தளபதி படம் எப்படா ரிலீஸ் ஆகும், தேட்டரில் போய் தெரிக்க விடலாம் அப்படின்னு நம்மளாம் காத்துட்டு இருப்போம். அதே மாதிரி தான் இவர் எப்படா வந்து மேடை ஏறுவார், ஏதாவது பேசுவாரா, என்ன பேச போறாரு அப்படின்னு ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க அரசியல் கட்சிகள், அதுவும் ஒட்டுமொத்த இந்தியாவிலே இருக்க அரசியல் கட்சிகள் தான் நான் சொல்லுவேன். அப்படி ஒரு சம்பவம் தான். ஜஸ்ட் 5 மினிட்ஸ் 5 நிமிஷம் பேச்சில் அகில இந்தியத்தையும் அலற விட்டுருக்காப்புல தளபதி. எஸ், அப்படி என்னையா பேசியிருக்காரு அப்படின்னா இந்நேரம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படி என்ன பேசியிருப்பாங்க. பட் இருந்தாலும் அவர் என்ன பேசியிருக்காரு, அதில் என்னுடைய கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவர் சிம்பிளாக சிங்கிள் வேர்டில் நீட்டுலாம் நமக்கு தேவையா, நீட்டு நாட்டுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாப்புல. அதை எப்படி முடிச்சிருக்காப்புல, அதில் வந்து ஒன்றிய அரசுன்ற ஒரு வார்த்தையை வந்து உபயோகப்படுத்திருக்காப்புல. நீட்டுனால என்னெல்லாம் பாதிப்பு இருக்குது அப்படின்றத வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து தளபதி அவர்கள் வந்து இன்னைக்கு ஸ்பீச்சில் வந்து கொடுத்துருக்காப்புல. Welcome to Vijay Media, welcome to another video. நம்ம நம்பிஸ் என்னோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மறக்காம. ஓகே, நீட் அப்படின்ற ஒரு விஷயம் ஓகேங்களா. இந்த நீட் வந்து இன்ட்ரொடக்ஷன் பண்ண புதுசுலேயே நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே நீட்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீட்டெல்லாம் நமக்கு தேவையா, இந்த நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். பட் இருந்தாலும் ஓகே, நம்ம பேச்செல்லாம் எங்கே எடுபட போகுது. பட் இன்றைக்கி தளபதி மாதிரி ஒருத்தர் நீட்டு நமக்கு தேவையா அப்படின்றத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இப்போ சொல்லியிருக்காரு. இன்றைக்கி நிறையா பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, நீட்டுன்னு ஒன்று வந்தனால தான் காலேஜில் வந்து இந்த காசு கொடுத்து வாங்குற சீட்டு அப்படின்னு ஒன்று வந்து இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீட்டை படிக்கக்கூடிய வசதி இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த பேரண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. பட் நீட்டு உண்மையாலுமே நான் ப்ராப்பராக தான் நடக்குதா அப்படின்னு கேட்டால் அதற்கான முகாந்திரமே இல்லை. இப்போ ரீசெண்டாக அதை தான் தளபதியும் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட எல்லா ஒரு 5 ஒரே மார்க் வந்து கிட்ட பல பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நீட்டில் வந்து பயங்கர மிகப்பெரிய ஊழல் இல்லை, வேறு என்ன சொல்லலாம் அந்த வார்த்தைகள், ஒழுங்கான ஒரு நடைமுறையில் நடத்தப்படாத ஒரு எக்ஸாம். ஸோ இது வந்து ஏன் நாட்டுக்கு தேவையில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டார் அவர். அதாவது ஒரு கல்வி அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா. இந்த கல்வி அமைப்புன்றது வந்து அந்தந்த மக்களை சார்ந்து அந்த மக்களுக்கு ஏற்றவாறு தான் வந்து கல்வி வந்து வடிவமைச்சிருக்காங்க. தளபதி சொன்ன மாதிரி 1975க்கு முன்னாடி வரைக்கும் மாநில அரசில் இருந்த கல்வி வந்து பொதுப்பட்டியலில் மாதிரி கவர்மெண்ட் வந்து, அதாவது எப்படி சொல்றது, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அண்டர்டேக் பண்ணிட்டாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்ணதுக்கப்புறமா அவங்க என்ன நினைச்சாலும் அந்த கல்வியில் வந்து ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண முடியும் அப்படின்றதான் அவங்களுடைய ஒரு நிலைப்பாடு. ஆக்சுவலி ஏன் இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரே கல்வி, ஒரே நாடு முழுவதும் ஒரே கல்வி அப்படின்ற முறையை ஏன் கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க அப்படின்னா அதில் உள்நோக்கம் தான் இருக்கே தவிர நல்ல நோக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. நீ ஒரே கல்வியை கொடுப்ப அப்படின்னா எப்படி கொடுப்ப, அதற்கு உங்ககிட்ட என்ன வரையறை, இத்தனை வருட காலமாக அவங்க ஒரே கல்வி, ஒரு கல்வி முறை, ஒரே பாடத்திட்டம் அப்படின்ற மாதிரி நீ கொடுக்குறியே, என்ன மாதிரியான வரையறை அதுக்கு வச்சிருக்க? எல்லா மாநிலத்தில் இருக்கவங்களும் ஹிந்தியில் படிக்கணுமா, இல்லை இங்கிலீஷில் படிக்கணுமா, இல்லை அவங்கவுங்க தாய்மொழியில் படிக்கணுமா அப்படின்ற ஒரு வரையறை இருக்குல்ல. ஒரே கல்வி திட்டம், ஒரே பாட பாடத்திட்ட முறை, இது எல்லாமே எல்லாருக்கும் சமம் அப்படின்னு நீ கிடைக்கணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கான திட்டத்தை நீ வகுத்துருக்கணுமே. அப்படி கிடையாது. பட் நீங்கள் இன்னைக்கு இந்தியாவில் வந்து கல்வி போர்டு எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னாவே தமிழ்நாட்டிலே பல வகையான போர்டு இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் தமிழில் படிக்கிறவங்க ஸ்டேட் போர்டு ஒன்று இருக்குது, அப்புறம் மெட்ரிகுலேஷன் போர்டு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறமா சென்ட்ரல் போர்டுலேருந்து வந்த சிபிஎஸ்சி சப்ஜெக்ட் ஒன்று இருக்குது, அது போக கேந்திர வித்யாலயம் ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல வகையான போர்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ தமிழை படிக்கிறவங்களுக்கு வந்து state board, so Tamil medium plus English medium ரெண்டுமே இருக்குது. இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சவங்களுக்கு தெரியும், ஒரே ஒரு சப்ஜெக்ட் மட்டும் தான் தமிழில் இருக்கும், மற்ற எல்லாமே இங்கிலீஷில் இருக்கும். இதே தமிழ் மீடியத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஜெக்ட் மட்டும் தான் இங்கிலீஷில் இருக்கும், மற்ற எல்லாமே தமிழில் இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து நம்மளுடைய அந்தந்த மாநிலத்தில் இருக்கவங்க அந்தந்த கல்வி அமைப்பை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதில் எனக்கு வந்து சென்ட்ரல் போர்டு வேணும்னு நினைக்கிறவங்களோ கேந்திரிய வித்யாலயா வேணும்னு நினைக்கிறவங்களோ அந்த போர்டை எடுத்து படிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அது வந்து அவ்வளோ ஈஸியும் கிடையாது. இந்த சென்ட்ரல் போர்டுன்னு ஒன்று கொண்டு வந்ததே பெரும்பாலும் இந்த ஆர்மியில் இருக்கவங்களும் இந்த சென்ட்ரல் ஜாப்ல இருக்க பிள்ளைகள் படிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இங்கே வந்து இந்த சிபிஎஸ்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லா மாநிலத்திலையும் கொண்டு வந்து பூத்துனாங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய மாநிலத்தில் தன் மக்களுக்கு தன் மக்கள் எப்படி படிச்சுட்டு இத்தனை வருஷம் வந்தாங்களோ 12 வருஷமா படிச்சுட்டு வர ஒரு சப்ஜெக்டை விட்டுவிட்டு நீ திடீர்னு ஒரு சப்ஜெக்ட்ல இருந்து சிபிஎஸ்சியில இருந்து நீ கேள்விகள் கேட்குற, அதில் வந்து நீ பாஸ் பண்ணணும், அப்பனா தான் உனக்கு வந்து நான் டாக்டர் சீட் கொடுப்பேன் அப்படின்னா அப்படி ஒரு எக்ஸாம் எதுக்கு அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்துருதுல. இப்போ இந்த நீட் எக்ஸாம் எழுதுனாதான் அவன் வந்து மிகப்பெரிய டாக்டர் ஆக முடியும் அப்படின்னா அப்போ இதற்கு முன்னாடி டாக்டரா இருந்தவங்களாம் அப்போ என்ன ஆனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்போ இதுக்கு முன்னாடி இந்த டாக்டர்லாம் வந்து ஒழுங்கான டாக்டர் இல்லையா, அவங்க ஒழுங்கா படிக்கலையா, அவங்க வந்து ஒழுங்கான சிறப்பான மருத்துவர்கள் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விகள் வருது. அப்போ அந்த கேள்விக்கெல்லாம் அரசாங்கம் பதில் சொல்லுதான்னு கேட்டால் அரசாங்கம் பதில் சொல்ல மாட்டேங்குது. சரி, நீட்டை யார் யார் கொண்டு வந்த அப்படின்னு பார்த்தா நீட்டை இந்தியா தான் வடிவமைச்சு கொண்டு வந்துச்சா, இல்லை இந்தியாவில் இருக்க அறிஞர்கள் தான் இந்த நீட்டோடைய சப்ஜெக்டை வடிவமைச்சு கொண்டு வந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா நீட்டை நடத்துறது ஒரு அமெரிக்க கம்பெனிக்காரங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இங்கே புகுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற இன்னொரு கேள்வி வருது. ஸோ ஒட்டுமொத்தமாக இதை எப்படி சுற்றி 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 பார்த்தாலும் இது வந்து கமிஷன் வாங்கிக்கிட்டு குழந்தைகளோட கழுத்த இருக்கிற வேலையை தான் அரசாங்கம் பார்க்குதே ஒழிய அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யறதுக்கான இந்த அரசாங்கம் இல்லை. அதுதான் உண்மை. ஸோ நீட்டை இன்னைக்கு தளபதி அவர்கள் வந்து டைரக்டாகவே வந்து மத்திய அரசு தான் வந்து கண்டிச்சிருக்காப்புல. ஓகேங்களா, நீட்டே நமக்கு தேவையில்லை, பட் அதுக்கான ஒரு தீர்மானத்தை வந்து நாங்கள் வந்து தடை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஆளும் அரசாங்கம் வந்து அதற்கான ஒரு தீர்மானம் எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது அதை வரவேற்கிறேன் அப்படின்ற மாதிரி தளபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி அவருடைய ஸ்டாண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு பாமர மக்கள், அது தெளிவாக சொல்லிட்டார் அவர். ரொம்ப பின்தங்கிய இடத்துல கிராமத்துல எந்த வசதியும் இல்லாத மக்கள் அன்னைக்கு அன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் படிச்சு அதுல ஏதாவது பெரிய மார்க் வாங்கி ஏதாவது வாழ்க்கையில சாதிச்சிட மாட்டோமா, ஏதாவது ஒன்று செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு பல கனவோடு இருக்கிற பிள்ளைகள் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைக்கிற ஒரு விஷயம் தான் இந்த நீட். சரி, நீட்டுன்னு ஒன்று கொண்டு வந்த எல்லாத்துக்கும் நீ ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்க போறியா? அதுவும் கிடையாது. இந்த நீட் எக்ஸாம் படிக்கிறதுக்கு எத்தனை லட்சம் செலவு பண்றாங்க அப்படின்னு இன்னைக்கு டாக்டர் படிக்க வைக்கிற பிள்ளைங்களை அவங்க அப்பா அம்மாவுக்கு தான் தெரியும். ஏன் அவ்வளோ செலவு பண்றாங்க டாக்டர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு, ஏன் அவ்வளோ செலவு பண்றாங்க? எவ்வளோ காசு போடுறாங்களோ அவ்வளோ காசையும் அவங்களால திருப்பி எடுத்துட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அதனால தான் வந்து அந்த டாக்டர் தொழிலுக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வசதியாக இருக்கவங்க மட்டும் தான் படிக்கிறாங்களே ஒழிய, அப்போ வசதி இல்லாமல் இந்த கட் ஆஃப் மார்க்கையும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமையும் நம்பி +2 வரைக்கும் படித்து கஷ்டப்பட்டு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க்கெல்லாம் எடுத்த பிள்ளைங்க அவங்களுடைய கனவு என்ன ஆகுது?
இதுதான் இங்கே புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிற தன்மையும் கிடையாது. அவங்களுக்கு அவங்க கிட்ட பணம் இருக்கு, நான் டாக்டர் படிக்கணும், நீ ஏன்டா படிக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் ஒழிய, எல்லாரும் டாக்டர் படிச்சிட்டாங்கன்னா அப்போ எங்களுக்கு என்னையா கௌரவம் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, எங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல, அதை விட்டு நாங்கள் எப்படி கீழே இறங்க முடியும் அப்படின்ற ஒரு இதுல வந்து ஒரு மத பாகுபாடு கூட இதுல இருக்கு. இவங்களுக்கு எப்படின்னா, கீழ்நிலையில் இருக்கும் மக்கள் கூட வந்து டாக்டர் படிச்சிட்டாருன்னா நாளைக்கு நீ உனக்கு வைத்தியம் பார்க்கணும், நீ ஒரு பெரிய ஆளா இருப்ப, நீ மேல் ஜாதியா இருப்ப, நீ அவர்கிட்ட போய் வைத்தியம் பார்க்கணுமான்னு ஒரு தன்மானம் தனக்கு வந்து இவங்களுக்கு தொடும். அதுல இந்த மதத்துல பின்னாடி திரியிறாங்க பாருங்க பிஜேபிக்காரங்க. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுன்னு சொல்ற கூட்டம். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க கிட்ட போய் நம்ம வைத்தியம் பார்க்கணுமா? இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள்லாம் படிச்சு டாக்டர் ஆனா நம்ம கடைசியில் அவங்களுக்கு தானே வைத்தியம் பார்க்கணும். அதனால அவங்களெல்லாம் வந்து நம்ம கீழே வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீட்டு போன்ற பல எக்ஸாம்களை நம்ம கொண்டு வந்தோம்னா தான் படிக்கணுன்ற நினைப்பே அவங்களுக்கு வராது. +2ஓட முடிச்சுவிட்டு ஏதாவது ஒரு வேலையை தேடிக்கிட்டு, இல்லை ஒரு டெலிவரி பாயோ, இல்லை மூட்டை தூக்குறதோ, இல்லை ஏதோ ஒன்று பியூனோ கிளர்க்கோ, கிளர்க்கு கூட போக மாட்டாங்க, பியூனு குப்பல்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலைக்கு வந்து போயிடுவாங்க அப்படின்றது தான் இவங்களோட நினைப்பு ஒழிய, அப்படியே ஆத்மார்த்தமாக இந்தியாவில் இருக்க பிள்ளைகள் எல்லாம் படித்து பயங்கரமான ஒரு வல்லரசா இந்தியா உருவாக்கிடணும் அப்படின்ற ஒரு மசரும் கிடையாது, ஒரு எண்ணமும் கிடையாது. இந்த நீட்டு நீட்டு நீட்டுன்னு வந்ததுல இருந்து ஏதாவது ஒன்றாவது ஒழுங்காக நடந்திருக்கா? பிள்ளைங்களோட எக்ஸாம் போகும்போது காதை பிடிச்சி நோண்டுறது, மூக்கை பிடிச்சி நோண்டுறது, மூக்குத்தி பிடிச்சி கழட்டுறது, கூட்டு போய் ட்ரெஸ்ஸை பிடிச்சி கழட்டி பார்க்கறது, எப்படி அந்த பிள்ளைங்க போய் எக்ஸாம் எழுதும்? கொஞ்சம் கொஞ்சம் மண்டையில் இருக்கிறது மறந்து போயிடும். இந்த அளவுக்கு டார்ச்சர். பட் இதை ஸ்ட்ராங்காக யார் எதிர்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் மாநில அரசுல இருக்கவங்க தான் எதிர்க்க முடியும். அதற்கான தீர்மானம் மட்டும் போட்டால் பத்தாது, ஆளும் அரசு வந்து அதை வன்மையாக வந்து எதிர்க்கணும். நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லணும். பட் தளபதி அவர்கள் சொல்லிட்டாரு எப்படின்னா, மத்திய அரசுல ஒரு விஷயத்த அவங்க கண்ட்ரோல் இருக்கும்போது எல்லாத்தையும் நம்ம வந்து தடுத்துட முடியுமான்னு கேட்டால், அவங்க கிட்ட ஆட்சி அதிகாரம் பவர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து தடுக்கிறது கஷ்டம். ஆனால் இப்போ இருக்கிற மத்திய அரசுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதாவது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேஷன்ல இருக்கு. அப்படி மிஸ் ஆச்சுன்னா ராகுல் காந்தி தட்டி தூக்கிட்டு போயிடுவாப்புல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கக்கூடிய, நம்ம மாநிலம் நினைக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து அந்த ஸ்ட்ராங்காக வைக்க முடியும். ஸோ அதை தான் வந்து இந்த இடத்துல தளபதி அவர்கள் வந்து புரிய வச்சிருக்காரு உங்களுக்குலாம். ஆக்சுவலி அதை தான் அந்த பாயிண்ட்டை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம், ட்ரை பண்ணணும், பட் இது வந்து நடக்காது அப்படின்னும் போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அந்த மாநிலத்தில் என்ன நடக்கணும் அப்படின்றத சில விஷயங்கள் வந்து மத்திய அரசுல இருக்கு அப்படின்றது தான் இங்கே பிரச்சனையே. அதனால தான் அவர் வந்து இந்த கல்வியை வந்து மாநில அரசு கொண்டு வந்துடணும், திருப்பி அவங்களோட அதிகாரத்தில் இருக்கக்கூடாது, ஒன்றிய அரசு அப்படின்ற அந்த வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காரு. பல பேருக்கு ஒன்றிய அரசுனா என்ன, மத்திய அரசுனா என்ன அப்படின்ற கன்ஃபியூஷன்ல இருப்பீங்க. அதற்கான ஒரு விளக்க வீடியோ நான் தனியாக போடுறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கல்வியும் சரி சுகாதாரமும் சரி, இந்த ரெண்டையுமே வந்து மாநில அரசு தான் கையில் வச்சுக்கணும் அப்படின்றது தான் வந்து முக்கியமான பாயிண்டாக வந்து சொல்றாரு. இதில் ஏன் சுகாதாரத்தை வந்து உள்ள சேர்த்திருக்காரு அப்படின்றதையும் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்றேன். பட் இந்த வீடியோவில் தளபதி அவர்கள் நீட்டை பற்றி பேசினது என்னை பொறுத்த வரைக்கும் 100க்கு 150% கரெக்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைங்க படிக்கிறாங்க, கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வராங்க, 12வது எப்படியோ முடிச்சிடுறாங்க, அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கணும். அந்த காலேஜ் படிக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து ஒரு மருத்துவருக்கு மட்டும்தான் நீட்டுன்ற ஒரு எக்ஸாம் கொண்டு வந்திருக்காங்க. நாளைக்கு இன்ஜினியர் படிக்கிறதுக்கும் பிகாம் படிக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் கொண்டு வருவாங்க. அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம பிள்ளைங்க உசுரை போட்டு வாங்குவாங்க அப்படின்றதான் உண்மை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் இதை புரிஞ்சுக்கணும். நீட் அப்படின்ற ஒரு விஷயத்த சும்மா எதிர்க்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் படிச்சும் முட்டாள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்றத ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்குங்க. ஒரே கேள்விதான். நான் எப்படி சொல்றது, வசதியாக இருக்க எனக்கும் வசதி இல்லாத ஒருத்தனுக்கும் எப்படி நீ சமமாக போட்டி வைப்ப? அவ்வளோதான் இங்கே கேள்வி. ட்ரெயினில் ஃபர்ஸ்ட் கிளாஸில் போகிற ஏசியில் போகிறவனுக்கும் ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டில் போகிறவனுக்கும் ஒன்றா எப்படி ஒரு வித்தியாசம் இருக்கோ அதே வித்தியாசம் தான் கல்வி முறையிலும் இருக்குது. சிபிஎஸ்சியில் படிக்கிறவனோட சிலபஸ் வேறு, மெட்ரிக்கில் படிக்கிறவனது வேறு, அண்ட் தமிழ் மீடியத்தில் படிக்கிறவங்கிறது வேறு. ஸோ தமிழ் மீடியத்தில் படிக்கிறவங்களுக்கு இங்கிலீஷில் பெருசாக இது வராது, இங்கிலீஷில் படிக்கிறவங்களுக்கு ஹிந்தியை பற்றி ஒன்றும் தெரியாது, சிபிஎஸ்சியில் படிக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டுமே என்னன்னு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு சிபிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் அவங்க இந்திய நாட்டை பேஸ் பண்ணியும் அவங்க மதத்தை பேஸ் பண்ணி தான் சப்ஜெக்ட் கொடுத்துருப்பாங்களே ஒழிய அந்தந்த கலாச்சாரத்தின் அந்தந்த மக்களின் பண்பை பேஸ் பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. ஸோ அதனால அந்தந்த மக்கள் அந்தந்த மக்களை சார்ந்த படிப்பை படிப்பதன் மூலியமா அந்த நாடு சீக்கிரமா வல்லரசு ஆகும். அதற்கு ஒரே ஒரு உதாரணம் ஜப்பான் போன்ற ஒரு கண்ட்ரி. அவர்கள் தாய்மொழியில தான் அவங்க படிக்கிறாங்க, அவங்க தாய்மொழியில தான் அவங்களுடைய எல்லா விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் அவங்க நம்பர் 1 இடத்துல இருக்கிறாங்க. சைனாவும் அதே ஒரு கேட்டகரியில் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அதனால தாய்மொழியில படிக்கிறது வந்து தவறு கிடையாது. நீட் போன்ற ஒரு ஆடம்பரமான படிப்பு வந்து நமக்கு வந்து பார்க்க வேணா அழகாக தெரியும் வெளியிலிருந்து, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் என்ன புரியும். அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட தளபதிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் நான் எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த ஸ்பீச் நீட்டை பற்றி பேசுவார் அப்படின்னு நான் நினைச்சேன். ஏன்னா இந்த school function program at least first இதில் பேசலை, இதுலையாவது பேசிடணும் எப்படியாவது ஒரு உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. தளபதி பேசிட்டாரு. ரொம்ப நன்றி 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 தலைவா. Thank you very much. See you another video. Love you all. Take care. Bye.